அனானந்தமயம் தெய்வம் நர்மல்படிகிருத்தியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேயசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனவரை வரை அதை பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வருச வருசப்படுத்திக்கலாம் இந்த வாரத்தில் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்ரன் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிறேன் சந்திரபகவான் உத்ராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நாலு ராசி போகிறார் இந்த வாரத்தில் இன்னொரு பயிற்சி இருக்குது புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார் அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் அதனால் அன்றைக்கி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரவண விரதம் ஸ்ரவண விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது ஓணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரவணம் அப்படின்றது திரு ஓணம் ரெண்டு நட்சத்திரங்கள் தான் வந்து திருன்ற அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கு ஒன்று திரு ஓணம் இன்னொன்று திரு ஆதிரை திரு ஓணம் பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம் திரு ஆதிரை சிவபெருமானுக்கு உண்டான நட்சத்திரம் ஸோ அதனால் ரெண்டுமே வந்து மிகுந்த ஏற்றம் பெறக்கூடிய நட்சத்திரங்களாக சொல்லக்கூடியது திருவோணம் மகர ராசியில் வருது ஓணம் மிகப்பெரிய ஏற்றமான நட்சத்திரம் மகர ராசியில் சனி பகவானுடைய ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரம் சமசப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம் நல்ல ஒரு ஏற்றம் இந்த திருவோணத்திற்கு விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் சிரவண விரதம் இருந்து த வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு சமண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தப்போ வந்து அந்த சொஜி பண்ணி சாப்பிடுவா ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா இது உப்பு காரம் புளிப்பு இதெல்லாம் எடுக்கிறது கிடையாது இந்த இருபத்தி சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி ஏன்னா இப்போ அடுத்து அமாவாசை வந்துடும் பௌர்ணமி முடிஞ்சு இப்போ அமாவாசைக்கு போகிறது அதனால் தேய்பிரையில் இருக்கக்கூடிய சதுர்த்தி தேய்பிரை சதுர்த்தி போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள் அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும் அதாவது எப்படி அப்படின்னா நம்மக்கிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும் எனக்கு ப ஏதாவது பண பிரச்சனை இருக்குது எனக்கு வந்து க வீட்டில் கஷ்டம் இருக்குது நோய் இருக்குது உபாதைகள் இருக்குது அதை தவிர இந்த இதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிரச்சனைகள் அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் ஞாபகம் பர்த்தி அதிகமாக இருக்குது இதெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போய் வெண்ணிண்டு ஒரு ஒம்போது பிரதமர் விநாயகர் கோவிலுக்கு போய் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கர்ணம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி கடகம் சிம்மம் கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டிரம காலம் வருது இந்த சந்திராஷ்டிரம காலம் அப்படின்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் சந்திரன் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரமம் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் பெறுறது அப்படின்னு பார்த்தேன்னா சந்திர பகவான்றவர் மதிகாரகன் ம மதி ம காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெளியூர் வளி மாநில பிரயாணங்கள் வேண்டாம் அது தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றது சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துகிட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு கான்டாக்ட் பண்ணுவோம் உங்களுடைய டேட்டு டைமு ப்ளேஸு அதை தவிர உங்களுடைய பெயர் தாய் தகப்பின் பெயர் எனக்கு அனுப்பி வைங்க நான் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் உங்களுடைய அதாவது டைமை வச்சு பாத சந்தி இருக்கா அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து அந்த லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் அதை தவிர என்ன பலன்கள் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம் சூலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் ராசியின் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துலையும் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலும் இருக்கிறதும் ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது மிகப்பெரிய ஏற்றம் பெறுறதுனால மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடியது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் எந்த ஒரு எதிரிகளும் இல்லாத நிலை இருக்கும் எந்த ஒரு போட்டியிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இருந்தாலும் மறைந்த இடத்திலிருந்து செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த நல்ல ஒரு ஏற்றம் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக உங்களுடைய சொந்த ஊருக்கு போய் அங்கே வந்து சித்தர்கள் பீடங்கள் சித்தர் பீடங்கள் அது தவிர வந்து உங்களுடைய மடாதிபதிகளை போய் சேவிச்சிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் மூன்று கிரகங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தைக்கு கொஞ்சம் ஒரு ஒரு செட்பேக் இருக்கும் அதாவது சந்தை தந்தையின் உடல்நிலையில் ச சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய பொருள் ச பொருள் வரவு எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய தொழில்ஸ்தான அதிபதி உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையால் நாலாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தில் நாலாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கும்பொழுது இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது நாலு ரெண்டு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு நாலு மணி வரணும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல திக்பலம் பெற்று பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பத்தாம் அதிபதி அவர் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது இருந்தும் திக்பலம் பெறதுனால ஆட்சி பெற்றதற்கு சமமாக சொல்லக்கூடியது இதனால் தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலைகள் நல்ல ஒரு சீரான ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இருபத்தி ஆறாம் தேதி காலை அதாவது இப்போ ஒரு நாலரை மணியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இப்போ புனர்புயோகம் ஏற்படுறது ஏற்கனவே சனி பகவான் வக்கரகதியில் இருக்க இந்த காலகட்டத்தில் புனர்புயோகம் அமையும் அஞ்சாம் இடத்துல போய் சனி பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திருமணமானவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலத்தில் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் அதாவது இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி காலை ஒரு ஒம்பதே கால் மணி வரலும் பார்த்திங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க ராகுவோட சம்பந்தம் பத்தாம் இடத்துல அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பேச்சில் மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது எதிர்பாலினத்தவர் மூலியமாகவும் கூட்டுத் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தொழிலில் வந்து ஒரு நல்ல அபிவிருத்தி இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு போட்டி தேர்வில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு பொதுவாகவே இந்த துளாராசிக்காரர்கள் ஆனால் இந்த பால் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் அதாவது பால் மாடு பசு மாடு இந்த மாதிரியான மாடு அதெல்லாம் இருக்கக்கூடிய வியாபாரிகள் அது தவிர வெள்ளை துணி நெய்யக்கூடியவர்கள் அதாவது துணி நெய்யக்கூடிய கார்மெண்ட் ஃபேக்ட்ரி கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரியாக வச்சுட்டு இருக்கவங்க கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் வந்து அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சிட்டு வாங்குவோம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் முல்லைப்பூ வந்து ஒரு ஆறு வளம் வாங்கி அங்கே கொடுத்துட்டு வர்றதும் பாதாமும் திராட்சை அதை தவிர ஏலக்காய் இந்த மூணும் வந்து பெருமாளுக்கு நிவேதத்துக்கு எடுத்துன்னு போங்க உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வந்து சேரும் லோகா சமஸ்தா சுவினோபவன் தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்